LOAN கட்ட முடியாத சூழல்ல COLLETION AGENT நம்ம வீடு தேடி வந்து லோனை கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணுறது இப்போ ரொம்பவே அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இப்படி COLLETION AGENT நம்மளை தேடி வந்து தொல்லை பண்ணாமல் இருக்க கோர்ட் மூலமாக சில நடவடிக்கைகளை எடுக்கலாம்ன்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அதாவது பேங்க்ல கடன் வாங்கி கட்ட முடியாதவங்க interim injunction order, permanent injunction ஆர்டர்ன்ற ரெண்டு வகையான இன்ஜெக்ஷன் ஆர்டரை நாம் கோர்ட்டு மூலமாக வாங்கி வச்சுக்கலாம். நம்மளோட கோரிக்கையை அக்செப்ட் பண்ணி கோர்ட்டு கொடுத்துருக்கிற இந்த ஆர்டரோட நிபந்தனைகள் படி சிபிசி செக்ஷன் தேர்ட்டி நைன் பிரகாரம் பேங்க்ல லோன் கட்டலைன்னு பேங்க்ல இருந்து யாரும் தேடி வர முடியாது. அதே போல் சம்மந்தப்பட்ட ஆளுக்கு பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறதோ லோன் கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணுறதோ கூடாது. அது மட்டும் இல்லை, லோன் கட்டாமல் விட்ட நபரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையும் ஃபோன் பண்ணி கேட்க ரைட்ஸ் இல்லைன்னு கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுருவாங்க. இது மாதிரி லோன் கட்ட முடியாத சூழல்ல நாம் எந்த தவறான டிசிஷனையும் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக சட்டம் நம்ம பக்கம் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வழக்கறிஞர் சரவணன் தன்னோட வீடியோக்குள்ள தொடர்ந்து நமக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வராரு.
இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னா என்ன? அப்படி ஒரு ஆர்டர் வந்து நம்ம சிபிசியில் பார்த்துருக்கோம். அதாவது ஆர்டர் தேர்ட்டி நைனில் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு கொடுப்பாங்க. இது ஆட் இன்ஜெக்ஷன் ஆர்டர்னு சொல்லுவாங்க. Interim injunction order, permanent injunction order. இது எதுக்காக தெரியுங்களா?
இதை பற்றி வழக்கறிஞர் சரவணன் பதில்கள்ன்ற ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டா பக்கங்களை பார்த்து லோன் விஷயத்தில் சட்டம் நமக்கு எவ்வளோ ஃபேவராக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இருங்க. நன்றி.